யூடியூப் நேயர்கள் வணக்கம். இது 7 STAR ARMY POLICE ACADEMY, Singamnesan மாவட்டம். செல் நம்பர் 9943415471. இது வாட்ஸ்அப் நம்பர். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ எப்படி அப்படின்னா என்ன இருக்கு நம்ம முக்கியமான வீடியோ, எல்லாமே ஆவலோடு எதிர்பார்த்துக்குது. அதாவது வந்து நம்ம SSC GD physical exam நம்ம ஃபிசிக்கல் பண்ணிக்கிட்டு இருப்போம். எப்போ இதுக்கு ஃபிசிக்கல் டேட் வரப்போகுது, எப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, என்றைக்கு நம்ம ஈவெண்ட் வரப்போகுது, என்ன அதுக்காக நம்ம எப்படி தயாராகுது, என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணும், என்னென்ன ஈவெண்ட்டு நடக்க போகின்றத தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தயவுசெய்து. இப்போ ஃபிசிக்கல் நீங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க, சப்போஸ் அதுக்கான ஃபிசிக்கல் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், விருப்பமெல்லாம் வரலாம். அதாவது வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து 5000 தான். உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து 5000 கொடுக்குறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம். கண்டிப்பாக நான் ஒரு எக்ஸ் ஆர்மி கோச் சுந்தர் பேசுகிறேன்னு சொல்கிறத கேளுங்க. கரெக்டாக 5 கிலோமீட்டர் 19 நிமிஷத்தில் வாங்கி கொடுத்துருவோம். 19 to 20 அதுக்குள்ளே போகவே போகுது 100%. சரிங்களா? SSC GD பார்த்துக்க நல்லாங்க. ஃபிசிக்கல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள், எப்போ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, எப்போ நமக்கு ஃபிசிக்கல் கூட போகிறாங்க, என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் தெளிவாக வீடியோக்களை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன். அதாவது வந்து நீங்கள் உங்களுக்கு ஈவெண்ட்டு அதாவது என்னென்னா SSC GD physical admit card ஆகஸ்ட்டில் வரப்போகுது. அதாவது SSC GD physical test result September October வந்துடும். நல்லா தெளிவாக கேட்டுங்க. எப்போ வரப்போகுது? ஆகஸ்ட்டு. இப்போ அடுத்த மாதம்தான் நமக்கு வரப்போகுது. ஃபிசிக்கல் டேட்டுக்கு அட்மிட் கார்டு வரப்போகுது, அது ரெடியாக இருங்க. எக்ஸாம் அதுக்கு வந்து ஃபைனல் எப்போ ரிசல்ட் போட போகிறாங்கன்னா இப்போ எல்லாமே ஓவரால் கட்டாப்பு செப்டம்பர் இல்லை அக்டோபரில் போட்டுருவாங்க, 2024 போட்டுருவாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், இவங்க வந்து ஹைட்டு பாருங்கள். ஃபிமேலுக்கு வந்து 157 இருக்கணும், மேலுக்கு வந்து 170 இருக்கணும். சரிங்களா? இது வந்து எஸ்எஸ்ஜிடிக்கு ஹைட்டு மெஷர்மெண்ட்டு இதுதான், இதில் எந்த சந்தேகம் இல்லை. அதேமாதிரி SSC GD physical test chest measurement பாருங்கள், 80 இருக்கணும், இழுத்தா 5 சென்டிமீட்டர். நல்லா கவனம், தெரியாது தெரிஞ்சுக்குங்க. நல்லா டைட்டாக இழுப்பாங்க, நல்லா ஜஸ்ட்டு இம்ப்ரூவ் பண்ணுங்கள். அதுக்கான நாங்கள் ஒரு கோட்டில் நிறைய கொடுக்குறோம், விருப்பம் வந்துங்க வரலாம். ஜஸ்ட்டுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை, ரன்னிங் பயப்பட தேவையில்லை, அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சாதாரண நிலையில் இருக்கும்போது 80 இருக்கணும், மூச்சு இழுத்தா 5 சென்டிமீட்டர் இழுக்கணும். சரிங்களா? இது அடுத்தது வந்து நீங்கள் பாரு ஈவெண்ட்டு பாருங்கள், ரேஸ். அதாவது மேல் வந்து 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். 1.6 கிலோமீட்டர் ஃபிமேல் வந்து 8.5 நிமிஷத்தில் முடிக்கணும். அதுங்க பெண்கள். சரிங்களா? 8.5 நிமிஷம். நம்ம வந்து மேல் வந்து 24 நிமிஷம் 5 கிலோமீட்ரு, அவங்களுக்கு வந்து 1.6 கிலோமீட்டர் வந்து 8.5 நிமிஷம். மேலுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து 5 கிலோமீட்டரு 24 நிமிஷம் கண்டிப்பாக முடிக்கணும், இதில் இது சந்தேகம் வேணாம். அதேமாதிரி மற்ற அந்த கேண்டிடேட், அதாவது லடாக் ரேஷன், அவங்களுக்கு வந்து 1.6 கிலோமீட்டர் வந்து 7 நிமிஷமும், 800 மீட்டர் வந்து அது தேவையில்லை நமக்கு. ஓகே, சரிங்களா? இது நம்ம தமிழ்நாடு சொல்கிறேன். அப்புறம் பாருங்கள் எப்படின்னா பிரிக்க போகிறாங்கன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் ஃபிட்டாக போகிறீங்க இல்லையா, அதில் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ வேகன்சின்னு பாருங்கள். பிஎஸ்எஃப்க்கு மேலுக்கு வந்து 1027, அதாவது 1020, 2020, அதாவது வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொருக்கும் பிரிக்கிறாங்க. 1022க்கு மேல், எதுக்கு? பிஎஸ்எஃப்க்கு. அதாவது ஃபீமேலுக்கு வந்து 1849, புரியுங்களா? அதுக்கு சிஆர்பிஎஃப்க்கு வந்து மேலுக்கு வந்து 9301, அதேமாரி ஃபிமேலுக்கு வந்து 109 கம்மி. அதேமாரி எஸ்எஸ்பியில் வந்து 1884, எதுக்கு? மேலுக்கு. ஃபிமேலுக்கு வந்துட்டு 42. அடுத்து ITBP Indian Tibet border police இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து மேலுக்கு வந்து 5327, அது ஃபிமேலுக்கு வந்து 960, கம்மி தான். அடுத்து வந்து ஏஆர் அஸ்ஸாம் ரைஃபிள் 2946, இது மேலுக்கு. இது கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். இந்த இது மாரி தான் எடுக்க போகிறாங்க. நீங்கள் main BSF, CRPF, SSB, ITP, AR இதுக்கெல்லாம் நல்ல வேகன்சி, மற்றதெல்லாம் கம்மி தான். இதே பாருங்கள், எஸ்எஸ்எஃப்க்கு வந்து 222 தான். அடுத்து என்சிபிக்கு வந்து கிடையாது, வேகன்சி இல்லை. டோட்டல் வந்து 41,467 இருக்குது. இது டோட்டல் வந்து ஒரு 46 17. இது டோட்டல் வேகன்சி 40,617 வந்து டோட்டல் வேகன்சி எவ்வளவு, யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்க போகிறாங்கன்றது இதுதான் டீட்டெயில், சரிங்களா? அதேமாதிரி வந்து உங்கள் அட்மிட் கார்டு பாருங்கள், நல்லா தெளிவாக கேளுங்க. எப்போ வரப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. ஆகஸ்ட்லேயே நம்மளுக்கு வந்துடும் சொல்லியிருக்காங்க. 10 டேஸ் பிஃபோர், நல்லா கேட்டுங்க. 11ஆம் தேதி நம்மளுக்கு ஆகஸ்ட்டில் செலெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போனால் நம்மளுக்கு 1ஆம் தேதி அட்மிட் கார்டு வந்துடும். நல்லா கேளுங்க. சப்போஸ் 15ஆம் தேதி வரப்போகுதுன்னா அட்மிட் கார்டு அதுக்கு முன்னால் 10 டேஸ் பிஃபோர் 5ஆம் தேதிக்கு மேலே வந்துடும். அதாவது ஷார்ட்லி சொன்னால் பிஃபோர் 10 டேஸ், அதுக்கு முன்னால் நம்ம அட்மிட் வந்துடும். அட்மிட் கார்டு வந்தோடனே, that means என்ன, அட்மிட் கார்டு வந்தோடனே 10 டேஸில் ஃபிசிக்கல் ஸ்டார்ட். பாருங்கள், உங்கள் கிரவுண்டில் ஓட விட மாட்டாங்க, ரோட்டில் ஓட விடுவாங்க. எங்கேயாவது சல்லு சின்ன சின்ன கல் அதுக்குள்ளே ஓடணும். நீங்கள் கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, மதியானம் விடுவாங்க, வெயிலில் விடுவாங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் டெஸ்ட்டு காலைல எடுப்பீங்க, வேஸ்ட்டு. மதியானம் 10 மணி, நாங்களாம் வந்து 12:30 மணிக்கு தான் டெஸ்ட் எடுக்கிறோம். நீ 12:30 மணிக்கு நீ வந்துட்டு 20 நிமிஷத்தில் வந்தாத்தே நீ வந்துட்டு அங்கே பாஸ் ஆக முடியும். நீ வந்துட்டு காலையில் போடுவ, சார் நான் 19 நிமிஷத்துக்கு வரேன் காலையில். 19 நிமிஷத்துக்கு வந்தவன் மதியானம் ஃபெயில் கூட ஆகலாம். நல்லா கவனம் பண்ணுங்கள். மதியானம் ஓட விடுவாங்க, வெயில் ஓட விடுவாங்க.
ரோட்டில் ஓட விடுவாங்க. அதனால் நம்ம வந்து அதேமாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நாங்களாம் மதியம் தான் டெஸ்ட் எடுக்கிறோம். உங்கள் விருப்பம் நான் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே 19 நிமிஷத்தில் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னா அந்த மாதிரி நாங்கள் டெஸ்ட் எடுக்கிறோம், அந்த மாதிரி ஒர்க் அவுட் கொடுக்குறோம். 5000 சாப்பாடு போட்டு ட்ரைனிங் கொடுத்து தங்க வச்சு யார் கொடுப்பா? இது யூஸ் பண்ணிங்க, விருப்பம் உள்ளவர்களுக்கு தான். ஏன்னா நான் எக்ஸ்ஆர்மி என்எஸ்சி கமாண்டோ ட்ரைனிங் டாப்பாக இருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும், தங்கு வசதி நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப டாப்லாம் கிடையாது, ஏதோ கரெக்டாக இருக்கும், ரொம்ப மோசமெலாம் கிடையாது. எங்களால் முடிஞ்சதை செய்வோம். இதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதை விட்டுட்டு இது பாருங்கள், ஃபிசிக்கல் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். எங்கள் பசங்க ஓடிட்டு இருக்காங்க பாருங்க. இது ஷார்ட் ரனுக்காக ஓடுறாங்க. இது வந்து டெய்லியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ என்னடா ஒரு இப்படி சும்மா சொல்கிறேன்னு நினைக்கலாம். இந்த வீடியோ இப்போ பார்க்குறீங்க நீங்கள். இப்போ அதாவது ஷார்ட் ரன்னிங் 50 மீட்டர் போட்டு இப்போ ஒரு ஈவெண்ட் மாதிரி போயிட்டு இருக்காங்க. டெய்லி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு ஃபிசிக்கல் கண்டிப்பாக நாங்கள் 19 நிமிஷத்தில் வர வச்சுருவோம். அதுக்காக ஃபிசிக்கல் ட்ரைனிங் நடந்துக்கிட்டு இருக்குது, எக்ஸசைஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு 5000 பாருங்கள், 5000 உங்களுக்கு யாருங்க இவ்வளோ ட்ரைனிங் கொடுப்பா, சாப்பாடு கொடுப்பா, தங்கு வச்சு கொடுப்பா? நீங்கள் விருப்பம் உள்ளவங்க நம்ம சென்டர் அணுகலாம். இது 7 STAR ARMY POLICE ACADEMY, Singampunari மாவட்டம். அதேமாரி நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் ஆல் பெல்லை செட் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக வரும். அதேமாதிரி மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் வீடியோ கண்டிப்பாக வரும். யார் யாருக்கு உங்கள் படிப்பு என்ன எலிஜிபிளோ, யாருக்கு சூட் ஆகுதோ அதை நீங்கள் போகலாம். நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு வரும். நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா உங்கள் வீடியோ செல்லுக்கு வரும், நீங்கள் பார்க்க போகிறீங்க, அந்த பெனிஃபிட் எடுத்துக்க போகிறீங்க. இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? சரிங்களா? அதாவது வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு நல்லா கேட்டுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தகவலை தெரிவிங்க. இந்த மாதிரி சென்டர் இருக்குது, இங்கே இருக்குது, சிவகங்கையில் சிங்கமணியில் இருக்குது, நீங்கள் விருப்பம் பண்ணுங்க போகலாம். அவங்களுக்கு நீங்கள் சொன்னாதான் தெரியும், இல்லைன்னா தெரியாது இல்லையா? அதாவது கவர்மெண்ட் அப்ரூவ்டு தான், ப்ரைவேட்லாம் கிடையாது. இந்த ஈவெண்ட்டை அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு பாஸ் ஆகிறதுக்கான எங்களுடைய வாழ்த்துக்கள். ட்ரைனிங் ரொம்ப செமையாக நடந்துக்கிட்டு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க நம்ம சென்ட்ரலுக்குன்னா இது 7 STAR ARMY POLICE ACADEMY, Singampunari மாவட்டம். அதேமாரி இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொன்னால் தான் போதும். நீங்கள் எங்களுக்கு சொன்னால் தான் ஷேர் பண்ணி இதில் எங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தை சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் சொல்லணும். அதை அப்போத்தான் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு பிரயோஜனம். உங்கள் குறை நேரெல்லாம் சொன்னால் தான் நாங்கள் செய்ய முடியும். அதனால் உங்கள் விருப்பம் உள்ளவங்க சென்றாளுங்களாம் மறுபடியும் சொல்கிறேன், கோச்சிங் ஃபீஸ் 5000 தான். சாப்பாடு கொடுத்துருவோம், தங்கு வசதி கொடுத்துருவோம். உங்களை 100% பாஸு. ஜஸ்ட்டுக்கெல்லாம் கவலைப்படாத, அத்தனை ட்ரெயின் இருக்குது, போட்டு எல்லாம் இப்படி ஏற்றி பாஸ் ஆக்கி விட்டுருவோம். Okay, thank you, Jai Hind.